AAKASH N G சமீபத்தில் இந்தியாவால் சோதிக்கப்பட்ட ஒரு இன்டர்செப்டார் மிசைல். இந்த இன்டர்செப்டார் மிசைல் நம்மளோட ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமில் பொருத்த போகிறாங்க. இந்த சோதனை நம்ம பண்ணி முடிச்சதுக்கப்புறமா ஒரு ரிப்போர்ட் ஒன்று வெளியாகுது டிஆர்டிஓ சைட்லேருந்து. இந்த குறிப்பிட்ட ஏவுகணையோட ரேஞ்ச் வந்து முப்பது கிலோமீட்டர் இருக்கும் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. முப்பது கிலோமீட்டர் அப்படின்றப்ப இது ஷார்ட் ரேஞ்ச் ஏர் டிஃபென்ஸ் system கேட்டகரிக்குள்ளே தான் வரும். ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட சில ஓப்பன் சோர்ஸில் Articles எழுதக்கூடிய நபர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த குறிப்பிட்ட ஆகாஷ் என்ஜியில் இருக்கிற ராக்கெட் மோட்டரோட சைஸை நம்ம பராக் எயிட் இன்டர்செப்டார் மிசைலோட கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா பெருசாக இருக்குது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் பராக் எயிட்டோட ரேஞ்ச் வந்து எண்பது கிலோமீட்டரு. ஸோ அதே சைஸு ஆர் அதை விட பெரிய சைஸு சாலிட் ராக்கெட் மோட்டர் இருக்கிற இந்த குறிப்பிட்ட ஏவுகணையோட ரேஞ்சு கண்டிப்பாக எண்பது கிலோமீட்டருக்கு மேலே தான் இருக்கணும். ஆனால் டிஆர்டிஓ ஏன் இதை முப்பது கிலோமீட்டர் ஷார்ட் ரேஞ்சுக்குள்ளே கொண்டு வராங்க அப்படின்ற விஷயம் ரொம்ப புதிராக இருக்குன்னு சொல்லி பல ஆர்டிகல்ஸை வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்றைக்கான வீடியோ நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆகாஷ் என்ஜிக்கும் இதுக்கு முன்னாடி ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தில் இருக்கிற அந்த இன்டர்செப்டார் மிசைலுக்கும் என்ன வித்தியாசம், இவங்க சொல்கிற மாதிரி இந்த இன்டர்செப்டார் மிசைலோட ரேஞ்சு அதிகமாக இருக்கா, இந்திய அரசாங்கம் இதோட ரேஞ்சை அண்டர்மைன் பண்ணுதான்றதை தெளிவாக பார்க்கலாம். நான் உங்கள் ஆகாஷ், இது தமிழ் பொக்கிஷம் வழங்கும் TP Defence. முதல் விஷயம், ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் பற்றி ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா இருபத்தஞ்சு கிலோமீட்டர் ரேஞ்சுக்குள்ளே ட்ரோன்லேருந்து ஃபைட்டர் ஜெட்லேருந்து இன்டர்கான்டினென்டல் பலிஸ்டிக் மிசைலோட வார்ஹெட் வரைக்கும் எல்லாத்தையும் இந்த ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமால் தாக்கி அழிக்க முடியும். இதில் இருக்கிற வார்ஹெட் வந்து கன்வென்ஷனலாகவும் இருக்கும், ஒரு நியூக்ளியர் வார்ஹெடையும் இதால் எடுத்துகிட்டு போக முடியும். காரணம், பலிஸ்டிக் மிசைல் ஏவர் அந்த வார்ஹெட் அடிக்கணும் அப்படின்னா அது ஒரு நியூக்ளியர் எக்ஸ்ப்ளோஷன் மூலமாக தான் முடியும். ஸோ இப்படி ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் தான் இந்த ஆகாஷ். இப்போ இது எல்லாமே வழக்கமாக எல்லா நாட்டில் இருக்கக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமில் இருக்கிற ஃபீச்சர்ஸ் தான். இதை தாண்டி இன்னொரு ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்குது ஆகாஷில். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரே நேரத்தில் நாலு டார்கெட் அடிக்கிறது. ஸோ ஒரே ஃபயர் கண்ட்ரோல் யூனிட் வந்து நாலு டார்கெட்டை ட்ராக் பண்ணி அந்த ஃபயர் கண்ட்ரோல் யூனிட்லேருந்து இன்ஃபர்மேஷன் வந்து ரெண்டு லான்ச்சர்ஸுக்கு போய் அந்த ரெண்டு லான்ச்சர்லேருந்து ரெண்டு ரெண்டு இன்டர்செப்டாரை லான்ச் பண்ணி இதை அச்சீவ் பண்ணியிருக்காங்க டிஆர்டிஓ. இது உலகத்தில் யாருமே பண்ணாத ஒரு விஷயம். இதை நம்ம இந்த இடத்துல மேற்கோள் காட்டிக்கலாம் இதோட ஸ்பெஷல் ஃபீச்சராக. ஸோ அப்படி இருக்கிற இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை உலகத்தில் இருக்க ஏகப்பட்ட நாடுகள் வாங்கணும்னு சொல்லி முயற்சி பண்ணுறாங்க. அதில் அர்மேனியாவுக்கு ஏற்கனவே போயிருச்சு. இன்னும் பல நாடுகள் லைனில் நிற்கிறாங்க இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி. ஸோ இப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இதில் இருக்கக்கூடிய இன்டர்செப்டார் மிசைலை மாடிஃபை பண்ணோம், நெக்ஸ்ட் வேரியண்ட்டை இண்டெக்ட் பண்ணுறோம். அதுதான் ஆகாஷ் என்ஜி மிசைல். இப்போ இந்த ஆகாஷ் என்ஜி இன்டர்செப்டார் மிசைலுக்கும் ஏற்கனவே ஆகாஷில் பொருத்தப்பட்டிருக்க அந்த இன்டர்செப்டார் மிசைலுக்கும் என்ன பெரிய டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னா என்ஜின் தான். இப்போ ஆகாஷ் என்ஜியில் என்ன மாதிரியான ஒரு ராக்கெட் மோட்டர் பயன்படுத்தப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா dual pulse solid rocket motor. இதுக்கு முன்னாடி இருந்த ஆகாஷ் இன்டர்செப்டார் வேரியண்ட்டில் ராம்ஜெட் இன்ஜினை பொருத்தியிருந்தோம். இப்போது ராம்ஜெட்டுக்கும் இதுக்கும் என்ன பெரிய வித்தியாசம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டியூயல் பல்ஸ் சாலிட் ராக்கெட் மோட்டரை எங்கே கொண்டு வருவோம் அப்படின்னா நமக்கு ரேஞ்ச் அதிகமாக தேவைப்படுதுன்ற பட்சத்தில் தான் கொண்டு வருவோம். ஏன்னா ரெண்டு விதமான பல்ஸ் இதில் ப்ரோக்ராம் பண்ண முடியும். ஸோ நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா பர்ஃபார்மன்ஸுக்கு ஒரு பல்ஸ் இருக்கும். அதுக்கடுத்து அந்த மிசைலோட மேக்ஸிமம் ஸ்பீடு அடைஞ்சதுக்கப்புறமா அந்த ஸ்பீடை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரெண்டாவது பல்ஸ் ஒன்று எஃபிஷியன்சி பல்ஸ் வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஸோ இப்படி நம்ம ரெண்டு பல்ஸாக அந்த சாலிட் ராக்கெட் மோட்டரை பிரிக்கிறதுனால ஃபியூயல் எஃபிஷியண்ட்டாக நம்மளால் ரொம்ப நேரம் அந்த ஏவுகணையை லான்ச் பண்ண முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த சிஸ்டமோட சைஸ் ரொம்ப ரொம்ப சின்னது. வழக்கமாக ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமில் இருக்க இன்டர்செப்டாரை பார்த்தீங்க அப்படின்னா அது ரொம்ப பெருசாக இருக்கும். ஒரு லான்ச்சரில் மூணு தான் வைக்க முடியும். ஆனால் இதோட சைஸ் கம்மியாக இருக்கிறதுனால இந்த ப்ரொபஷனல் மாடியூலே கம்மியாக தான் இருக்கும் சைஸு. ஸோ இதன் காரணமாக நம்ம ஒரே லான்ச்சரில் எட்டு இன்டர்செப்டார் மிசைலை வைக்க முடியும். இது ஒரு ஆடட் அட்வான்டேஜும் கூட. இப்போ அது மட்டும் இல்லாமல் இந்த டியூவல் பல்ஸ் மோட்டரால் ரேஞ்ச் அதிகரிக்கப்படுது. அண்டு லான்ச்சுக்கான ப்ரிப்பரேஷன், இப்போ ஒரு ராம்ஜெட் என்ஜினை நம்ம லான்ச் பண்ணணும் அப்படின்னா அந்த ராம்ஜெட் என்ஜின் வேலை செய்கிறதுக்கே மினிமம் அது மார்க் ஒன்றை தாண்டி இருக்கணும். அப்போ தான் அந்த ராம்ஜெட் என்ஜின் வேலையே செய்யும். ஸோ அந்த ஸ்டார்டிங் ஸ்பீடுக்கு இந்த ராக்கெட்டை ப்ரொப்போல் பண்ணுறதுக்கு தனியாக ஒரு சாலிட் மோட்டார் இருக்கும். ஸோ அதுதான் எடுத்தோன்னே இயங்கும். இப்போ ராம்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் அதோட ஸ்பீடு, அதோட அந்த ஸ்பீடை மெயின்டைன் பண்ணுற விஷயங்கள் வந்து என்ன தான் பெஸ்ட்டாக இருந்தாலும் இந்த மோட்டரை நம்ம ஸ்டார்ட் பண்ணி அதை லான்ச் பண்ணுற அந்த லான்ச் சீக்வன்ஸ் வந்து கொஞ்சம் கஷ்டம், அதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஆனால் அதே இது இந்த டியூல் பல்ஸ் மோட்டரை பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இது ரொம்ப ஈஸி லான்ச் பண்ணுறது, டக்குன்னு லான்ச் பண்ணிடலாம். ஸோ ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை பொறுத்த வரைக்கும் அதில் இருக்கக்கூடிய இன்டர்செப்டார்ஸ் எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக லான்ச் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம டார்கெட்டை நியூட்ரலைஸ் பண்ண முடியும். ஸோ கன்சிடர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா பழைய இன்டர்செப்டாருக்கும் இதுக்கும் ஏகப்பட்ட அட்வான்டேஜஸ் இருக்குது. வெறும் என்ஜின் வைஸில் மட்டுமே சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ என்ஜினை தாண்டி இதில் ஆக்டிவ் ரேடா சீக்கரில் சில அட்வான்ஸ்மெண்ட்டை பண்ணியிருக்காங்க. அண்ட் இதை கேனிஸ்டரைஸ் பண்ணியிருக்காங்க. பேசிக்காக சொல்லணும் அப்படின்னா கேனிஸ்டரைசேஷன்னா ஒரு ஏவுகணையை வந்து ஒரு டப்பாக்குள்ளே போட்டு வைக்கிறது. ஏவுகணையை டப்பாக்குள்ளே போடாமல் வச்சோம் அப்படின்னா அந்த ஏவுகணை வந்து வெதர்னால பாதிக்கப்படும். இப்போ மழையினாலேயோ புயல்னாலேயோ டஸ்ட்டுனாலேயோ அந்த ஏவுகணை வந்து பாதிக்கப்படும். விச் இந்த கேஸ் நம்ம இதுக்கு முன்னாடி பயன்படுத்தின ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமில் இருக்கிற இன்டர்செப்டார் எல்லாமே கேனிஸ்டர் இல்லாமல் அந்த ஏவுகணை அப்படியே ட்ரக்கில் மவுண்ட் பண்ணியிருக்கப்ப தெரியும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா. ஸோ அதை கம்பேர் பண்ணுறப்ப கேனிஸ்டரைஸ் பண்ணோம் அப்படின்னா அதை லான்ச் பண்ணுறது ஈஸி. அது அந்த இடத்துல இருக்கிறதுனால வெதர்னால எந்த பாதிப்பும் ஏற்படாது. ஸோ இப்படி ஏகப்பட்ட அட்வான்டேஜஸ் இந்த ஆகாஷ் என்ஜிக்கு இருக்குது. இப்போ இதை தாண்டி சர்ச்சை அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதிக்கு வருவோம். அந்த சர்ச்சை என்னென்னா இதோட ரேஞ்சை வந்து அண்டர்மைன் பண்ணுதா டிஆர்டிஓ அப்படின்றது தான். இப்போ ரேஞ்சை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகாஷ் என்ஜியில் இவங்க சொல்கிற கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற அந்த டியூயல் பல்ஸு சாலிட் மோட்டாரோட சைஸ் வந்து பிராக் எயிட் இன்டர்செப்டார் மிசைலோட அதிகமாக இருக்குது. அப்படி அதிகமாக இருக்கிறப்ப ஏன் டிஆர்டிஓ சைட்லேருந்து இது முப்பது கிலோமீட்டருக்குள்ளே வர டார்கெட்டை தான் அடிக்கும்னு சொல்கிறாங்கன்னு புரியலை அப்படின்றாங்க. இப்போ இதுக்கான விளக்கமாக இன்னொரு தரப்பு ஒன்று இன்டர்நெட் முழுக்க Articles எழுதிக்கிட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க தெரியுமா?
சிம்பிள். அதை ரொம்ப காம்ப்ளிகேட்டடான சப்ஜெக்ட்டு, ஆனால் உங்களுக்கு நான் விளக்கமாக ஷார்ட்டாக சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் இருக்குன்னு வச்சுக்கலாம். இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரடில் இருக்கிற ரேடாரால் அறநூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு ஃபைட்டர் ஜெட்டை ட்ராக் பண்ண முடியும். அண்ட் முந்நூறு இரநூறு கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சின்ன பொருளை ட்ராக் பண்ண முடியும். இப்போது இந்த பொருளோட ஆர்சிஎஸ், அதாவது ரேடார் கிராஸ் செக்ஷன் அப்படின்றது எந்த அளவுக்கு பெருசாக இருக்கோ அந்த அளவுக்கு அதிக தூரத்தில் இந்த பொருளை நம்மளால் ஐடென்டிஃபையோ ட்ராக்கோ பண்ண முடியும். இதோட சைஸ் எந்த அளவுக்கு சின்னதாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி இது இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமுக்கு பக்கத்தில் வர வர தான் நம்மளால் ட்ராக் பண்ண முடியும். ஸோ இப்படி மாறுபடும் அந்த ரேடாரோட பர்ஃபார்மன்ஸு. ஸோ ஒரு எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் எடுத்துக்கோங்க. இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரடோட கணக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நானூறு கிலோமீட்டருக்குள்ளே வர டார்கெட்டை இதால் நியூட்ரலைஸ் பண்ண முடியும். அதுதான் இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரடோட கணக்கு. ஸோ ஒரு உதாரணத்தை ஒன்று வச்சுக்கலாம். எஃப் சிக்ஸ்டீன் ஒன்று டேக் ஆஃப் ஆகுது. இந்த எஃப் சிக்ஸ்டீன் இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் நோக்கி வந்துக்கிட்டு இருக்கு. இந்த எஃப் சிக்ஸ்டீன் வந்து எஸ் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு பக்கத்தில் வந்துருச்சு. ஒரு முந்நூற்றி அறுபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து. இப்போது டெக்னிக்கலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த எஃப் சிக்ஸ்டீனை ட்ராக் பண்ணுறதுக்கு இந்த ரேடாரு அறநூறு கிலோமீட்டருக்கு முன்னாடி இருந்தே ஆரம்பிச்சிருக்கும். ஆனால் அதை எங்கேஜ் பண்ண முடியாத காரணம் இந்த இன்டர்செப்டார் ரேஞ்சு நானூறு கிலோமீட்டர் தான். ஸோ அது நானூறு கிலோமீட்டருக்குள்ளே வந்தாகணும், அப்போ தான் எங்கேஜ் பண்ண முடியும். இப்போ அது வந்துருச்சு. இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து முந்நூற்றம்பது கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. உடனே இந்த இன்டர்செப்டார் ஏவுகணையை ஏவுது எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் சிஸ்டமு. இப்போது கணக்குப்படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் இருக்க இன்டர்செப்டார் அந்த டார்கெட்டை போய் நியூட்ரலைஸ் பண்ணணும் தானே. ஆனால் ரியல் லைஃப்பில் அது நடக்காது. ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா இந்த எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் எஸ் ஃபோர் ஹண்ட்ரடை நோக்கியே வந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா மட்டும்தான் முந்நூற்றி அறுபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அந்த எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்தை எஸ் ஃபோர் ஹண்ட்ரடால் சுற்றி வீழ்த்த முடியும். ஆனால் ஒருவேளை அந்த முந்நூற்றி அறுபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய எஃப் சிக்ஸ்டீனு யூட்டர்ன் அடித்து எஸ் ஃபோர் ஹண்ட்ரடோட டேரக்ஷனை விட்டு வெளியே போகுது அப்படின்னா அந்த டைம் இன்டர்செப்டாரால் அதை இன்டர்செப்ட் பண்ண முடியாது. காரணம், இந்த முந்நூற்றம்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸை ட்ராவல் பண்ணுறதுக்குள்ளே அந்த எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் நானூறு கிலோமீட்டர் ரேஞ்சை விட்டு வெளியே போயிடும். ஸோ இதுதான் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள். ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமில் இருக்கிற அந்த இன்டர்செப்டார் ஏவுகணைகள் பொதுவாக இந்த மாதிரி மென்யூர் பண்ணக்கூடிய, அதாவது ஒரு க்ரூஸ் மிசைல் வந்து இப்படி யூட்டன் அடிச்சுட்டு போகாது, ஆனால் ஃபைட்டர் ஜெட் வந்து யூட்டன் அடிச்சுட்டு போகும். ஸோ இந்த மாதிரி ஸ்டெல்த் ஃபைட்டர் ஜெட்டு இல்லை நார்மல் ஃபைட்டர் ஜெட்டை தாக்கி அழிக்கணும்னு நினைக்கிறப்ப அந்த ஃபைட்டர் ஜெட் வந்து மென்யூர் பண்ணி அந்த மென்யூரிங்கில் இந்த ஏவுகணைகள் வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸை இழக்கும், அதாவது அதிக டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி ட்ராவல் பண்ணுறப்ப அதோட ஃபியூயல் வந்து செலவாகி போய் அந்த இன்டர்செப்டார் வந்து வானத்துலேருந்து கீழே பொத்துன்னு விழுந்துடும். ஸோ இந்த பிரச்சனையை தவிர்க்கிறக்காண்டி தான் டிஆர்டிஓ என்ன சொல்லியிருக்காங்க, முப்பது கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிற டார்கெட் அடிக்கிறதுக்கு இந்த இன்டர்செப்டார் பயன்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா எண்பது கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கும், எண்பது கிலோமீட்டர் இதால் கவர் பண்ண முடியும். ஆனால் இதோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பது கிலோமீட்டருக்குள்ளே தக்காளி என்ன வந்தாலும் அது என்ன மென்யூர் பண்ணாலும் அந்த ஏவுகணையவோ அந்த ஸ்டெல்த் ஏர்கிராஃப்டையோ இந்த குறிப்பிட்ட இன்டர்செப்டாரால் இன்டர்செப்ட் பண்ண முடியும் அப்படின்றது தான் இவங்களோட கருத்து. ஸோ இந்த குறிப்பிட்ட AAKASH NG அப்படின்ற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எதை ஃபோக்கஸ் பண்ணி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஸ்டெல்த் ஏர்கிராஃப்ட், அதாவது குறைவான ஆர்சிஎஸ் இருக்கக்கூடிய ஏர்கிராஃப்ட். இப்போ நீங்கள் என்ன தான் பவர்ஃபுல்லான ரேடாரை டிசைன் பண்ணி வச்சாலும் ஒரு ஸ்டெல்த் ஏர்கிராஃப்ட்டு, அதுவும் கம்மியான ஆர்சிஎஸ் இருக்கக்கூடிய ஏர்கிராஃப்டை நீங்கள் ட்ராக் பண்ணணும் அப்படின்னா அந்த ஏர்கிராஃப்ட்டு இந்த ஏர்டிஃபென்ஸ் சிஸ்டமுக்கு ரொம்ப பக்கத்தில் வந்தால் தான் முடியும். ஸோ ஸ்டெல்த் ஏர்கிராஃப்டை அடிக்கிறதுக்கு நீங்கள் நானூறு கிலோமீட்டர் ரேஞ்சில் ஒரு இன்டர்செப்டாரை உருவாக்கி வைக்கிறது பிரயோஜனமே இல்லை. அது இருந்து என்ன பயன்? உங்களால் அதை முப்பது நாற்பது கிலோமீட்டர் பக்கத்தில் வந்தால் ட்ராக் பண்ண முடியும். ஸோ அந்த கான்செப்டை மையப்படுத்தி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முப்பது கிலோமீட்டர் ரேஞ்சுக்குள்ளே எண்பது கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கிற ஒரு இன்டர்செப்டார் மிசைலை வச்சு நம்ம அடிக்கிற மாதிரி ப்ரோக்ராம் பண்ணோம் அப்படின்னா அந்த முப்பது கிலோமீட்டருக்குள்ளே வர டார்கெட்டு என்ன தான் குறுக்க மறுக்க சுற்றி மென்யூர் பண்ணணும்னு நினச்சாலும் இந்த குறிப்பிட்ட இன்டர்செப்டாரும் அந்த டிஸ்டன்ஸை அட்ஜஸ்ட் பண்ணி இந்த டார்கெட்டை கண்டிப்பாக நியூட்ரலைஸ் பண்ணிடும் அப்படின்னு ஒரு கருத்து தெரிவிக்கிறாங்க. ஸோ டிஆர்டிஓவோட ஸ்டேட்மெண்ட் படி பார்த்தீங்க அப்படின்னா முப்பது கிலோமீட்டருக்குள்ளே வரக்கூடிய ஸ்டெல்த் விமானங்கள், ஸ்டெல்த் விமானங்கள்னு சொல்கிறப்ப எஃப் டுவெண்ட்டி டூ ராப்டரை சுட்டு தள்ளிடுமா அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. ஸ்டெல்த் இந்த சென்ஸ் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா ரெடியூஸ்டு கிராஸ் செக்ஷன் இருக்கக்கூடிய விமானங்கள். இதோட ஆர்சிஎஸ் வந்து எஃப் டுவெண்ட்டி டூ ராப்டர் அளவுக்கு இருக்கணும்னு அவசியம் கிடையாது, அதை விட பெருசாகவே இருக்கும். காரணம், உலகத்தில் எஃப் டுவெண்ட்டி டூ ராப்டர் மட்டும்தான் ஸ்டெல்த் விமானம் கிடையாது. F one one seven Nighthawk இருக்குது, பி டூ ஸ்பிரிட் பாமர் இருக்குது, எஸ்யூ ஃபிஃப்டி செவன் இருக்குது, ஜே டுவெண்ட்டி இருக்குது. அப்புறம் ரீசெண்டாக பாகிஸ்தான் வந்து ஒரு சைனாவோட ஸ்டெல்த் விமானத்தை வாங்க போகிறாங்க பார்த்தீங்களா, எஃப்சி தேர்ட்டி ஒன், இந்த விமானமும் இருக்குது. இது எல்லாமே ஸ்டெல்த்து தான். ஸோ எஃப் டுவெண்ட்டி டூ ராப்டரை கம்பேர் பண்ணுறப்ப ஆர்சிஎஸ்ல பெருசாக இருக்கக்கூடிய விமானங்களை தாக்கி அழிக்கிற மாதிரி இந்த இன்டர்செப்டாரை ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் இதோட கான்செப்ட்டு. இதுபடி தான் ஏகப்பட்ட சர்ச்சைகள் வந்து இது சம்மந்தப்பட்டமாக ரிவால்வ் ஆகிட்டு இருக்கு இன்டர்நெட் முழுக்க. ஸோ கன்க்ளூஷனில் நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று, டிஆர்டிஓ இதோட ரேஞ்சை வெளியே சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிது. இன்னொன்று, இதோட ரேஞ்ச் முப்பது கிலோமீட்டர் தான், ஆனால் இந்த ஏவுகணையால் எண்பது கிலோமீட்டர் வரையும் ட்ராவல் பண்ண முடியும். அந்த முப்பது கிலோமீட்டருக்குள்ளே வர டார்கெட் என்ன மென்யூர் பண்ணாலும் அதை அப்படியே ஃபாலோ பண்ணி போய் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ரெண்டு விஷயமா தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல பல தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பாருங்க. சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.